தலைவருக்கும் தற்குறிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு இப்போ ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசின ஒரு விஷயத்தையும் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசின ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் ஒரு மேடையில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, தலைவர் மேலே தைரியம் இருந்தால் கை வைங்கடா பார்ப்போம் அப்படின்னு விஜய் சொல்கிறார். விஜய் மேலே வந்து யாருமே கை வைக்க முடியாதான், முடிஞ்சால் அவர் வீட்டுக்குள்ளே போயிருங்க, முடிஞ்சால் அவரை கைது பண்ணுங்க பார்ப்போம், ஒட்டுமொத்த காலேஜில் இருந்தும் எல்லா இளைஞர்களும் வருவாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா வந்து பேசியிருந்தார்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல்ல வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
தலைவர் Rajinikanth அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ, அதாவது தலைவர் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சமயம், அப்போது ஒரு காலேஜில் தலைவர் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம், உங்களை எவ்வளவோ கஷ்டப்பட்டு பெற்றவங்க வந்து இந்த காலேஜுக்கு அனுப்புகிறாங்க, இந்த காலேஜில் நீங்கள் வந்து படிக்கும்போது உங்களுக்கு படிப்பில் மட்டும்தான் கவனம் இருக்கணும், வேறு எதுலேயுமே கவனம் போகக்கூடாது, அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க, ஆனால் முழுசாக அரசியலில் ஈடுபடாதீங்க, நானே கூப்பிட்டாலும் கூட நீங்கள் அரசியலுக்கு வராதிங்க, இந்த நாலு வருட வாழ்க்கை தான் உங்களுக்கு அடுத்த நாற்பது வருடத்தை தீர்மானிக்கும் அப்படின்னு தலைவர் பேசியிருப்பாங்க. இதுதான் தலைவருக்கும் தற்குறிக்கும் உள்ள வித்தியாசம்.
படிப்பு தான் முக்கியம். உங்க வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுலதான் இருக்கு. இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பது மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கவனம், வேற எதுலயும் நீங்க கவனம் செலுத்தாதீங்க. நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்ல, உங்க அப்பா அம்மாவோட உழைப்பு, அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துகிட்டு அந்த படியை ஏறிட்டு அந்த மறந்துடாதீங்க. எக்காரணத்தை கொண்டு படிப்பு தான், அதுலதான் கவனத்தை செலுத்துங்க. அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனா அரசியல்ல படிக்கும் போது முழுசா ஈடுபடாதீங்க. நானே கட்சி ஆரம்பித்தா கூட நீங்க மாணவர்கள் படிப்பை விட்டு அரசியல் ஈடுபடாதீங்க. ஓட்டு போட்டீங்களா பாடுங்க, பாத்துங்க, அவ்வளவுதான்.
அதாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாம், விஜய்க்கு வந்து ஒரு கைது பண்ணாலோ அல்லது விஜயை தொட்டாலோ எல்லா காலேஜில் இருந்தும் ஒட்டுமொத்த இளைஞர்களும் வருவாங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது மாணவர்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாகுமே, அது இவங்களுக்கு தெரியலையா? சரி, எல்லா மாணவர்களும் வர்றாங்கன்னே வைப்போம். அப்படி வந்தாங்கன்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க, வேறு ஏதாவது கேஸ் வரும், கலவர கேஸ் வரும், அதனால் அவங்க வாழ்க்கையே பாழாக போகுமே, அது இவங்களுக்கு புரியாதா? இல்லை இவங்களுக்கு வந்தால் ஆள் வரணும், கூட்டம் வரணும், இவங்களுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தலைவனுக்கான மனப்பாங்கே கிடையாது. ஐ மீன் நல்ல தலைவனுக்கான மனப்பாங்கே கிடையாது.
தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அவர் எப்போதுமே அவருடைய ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தியதே கிடையாது. பாபா பட பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போச்சு அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த டைம்லேயே கூட தலைவர் வந்து ரசிகர்கள் யாரும் இதில் தலையிட வேண்டாம், என் பிரச்சனையை நான் பார்த்துக்குவேன், உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் கவனிங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருப்பாங்க. தலைவர் கண்ணை காட்டினார்னா போதும், எல்லாத்தையுமே ரசிகர்கள் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் தலைவர் வந்து அதை விரும்புகிறதே கிடையாது. ஏன்னா தலைவர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்க ரசிகர்கள் அதனால் பாதிக்கப்படக்கூடாது, அவங்க குடும்பம் அதனால் பாதிக்கும் அப்படின்னு தலைவர் யோசிக்கிறாங்க. ஆனால் தலைவர்னு சொல்லிக்கிற நிறைய பேர் வந்து அதை யோசிக்கிறதே கிடையாது. இப்போ கூட சில பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லுவாங்க, நீ என்ன Rajini யை தலைவருங்கிற, அவர் என்ன எந்த கட்சிக்கு தலைவர், யாருக்கு தலைவர் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இந்த மாதிரி காரியங்கள் செய்கிறதுனால தான் அவர் தலைவர். கட்சிக்கு தலைவராக இருந்தால் மட்டும் பத்தாது, தலைவர்னா என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அதுக்கு பேர் தான் தலைவர். தலைவர் தலைவர் தான், தற்குறி தற்குறி தான்.